உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன கடகராசி சகோதர சகோதரிகளே, இடம் கொடுக்காதீர் அன்பிற்கு என்று ஏன் அதை சொன்னேன்? நண்டுக்கு இடம் கொடேல் அப்படின்னு பழமொழிக்கு ஏன் விளக்கங்கள் கொடுத்தோம்னா, கடந்த இரண்டரை ஆண்டுகள் நேர காலங்கள் கெட்டவர், அதாவது தசாபுத்தி அந்தரம் கெட்டவர். அஷ்டம சனி காலத்திலே கடக ராசிக்காரர்கள் நீங்கள் பட்ட அனுபவங்களை, அதில் நல்ல சுக துக்க அனுபவங்கள் இரண்டுமே இருக்கும். துக்க அனுபவங்களை பெற்றவர்கள் தான் அந்த இடம் கொடுக்காதீர் அன்புக்கு கமெண்ட்ஸ், எவ்வளவு பேர் கமெண்ட்ஸ் கொடுத்தீங்க, அதுக்கு பதில் சொல்வது என்னுடைய கடமை. நீங்க இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா nine eight four double two zero eight six double five. ஏன்னா புதிதாக வந்த என்னுடைய சப்ஸ்கிரைபர் சகோதர சகோதரிகள் அனைவரையும் நான் வருக வருகன வரவேற்கிறேன். இப்போ இந்த ஒரு ஏழு எட்டாயிரம் பேருக்கு இந்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் போகும்பொழுது இவர் என்ன சொல்லியிருக்கிறார் நம்மளை பற்றி அப்படின்னு கொஞ்சம் கடந்து போங்க, பின்னோக்கி போங்க. இல்லைன்னா சென்ட் மீ பிடிஎஃப் கடகம்னு போடுங்க. கடக லக்கணம், கடக ராசி, அது ரெண்டுமே அனுப்பி விடுறேன். அதை நீங்கள் பாருங்க. அல்லது நீங்க என்ன லக்கணமோ அதையும் அனுப்புங்க, ராசி அதையும் அனுப்புங்க. ரெண்டுக்குமே நான் வந்து பிடிஎஃப் அனுப்புறேன். அதை எடுத்து பார்க்கறதுக்கு வசதியாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா இப்போ யூடியூப்ல நிறைய சேனல் நிறைய வீடியோஸ் வர்றதுனால என்னது எங்கே இருக்குன்னு தெரியாமல் இருக்கும். அதனால சொன்னேன். இப்போ ஏன் இடம் கொடுக்காதீர்கள் அப்படின்னா, நீங்கள் வந்து எப்பொழுதுமே எளிய முறையிலே எல்லோரிடமும் தராதரம் பார்க்காமல், தகுதியை பார்க்காமல் யதார்த்தமாக பழகுவதன் மூலம் அதை நிறைய உங்களை ஏமாற்றம் ஏன்னா ஏமாற்றுறதுக்குன்னே பிறந்தவங்க இருக்காங்கல்ல, அந்த மாதிரி உள்ளவர்கள் எல்லா ராசிலையும் இருப்பாங்க. எல்லா ராசியிலையும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எடுத்தீங்கன்னா ஒரே மாதிரி கேட்டகரியில் இருப்பாங்க. சீட்டிங், ஏமாறுறது, ஏமாத்துறது இதெல்லாம். பட் நாம் பெரும்பான்மையாக எயிட்டி பர்சன்டேஜ் ஜோதிடத்தில் எடுத்தாலே போதும். அதில் என்னென்ன comments, Hariharan two days before, இன்னைக்கு டேட் என்ன, பன்னெண்டு ஏழு பத்தாம் தேதி அன்னைக்கு போட்டிருக்கிறார். நீங்கள் கூறுவது அத்தனை உண்மை. நான் கடகம் ராசி, கடக லக்கணம். பார்த்தீங்களா, ரெண்டுமே ஒன்று, கடக லக்கணம். நான் நம்பிய அனைவரும் எனக்கு துரோகம் தான் செய்தார்கள். ஏன் நம்பினீர்கள்? உங்களுக்கு ஒருத்தவங்களை ஒருத்தவங்க பார்த்தோடனே உங்களை உங்களை பார்த்தோன்னே அவங்க ஒரு அஃபெக்ஷன்ஸ் எல்லாருக்கும் வரும். கடகத்துக்கு ஒரு நல்ல ஈர்ப்பு தன்மை வரும். யூகேல ஒரு மலேசிய சகோதரி, அவங்க சில சம்பவங்கள்லாம் எனக்கு சொல்லும்போது நேற்று இந்நேரம்லாம் அவங்களுக்கு கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் பேசியிருக்கேன் வாட்ஸ்அப் காலில். ஆக நெஞ்சம் பதறுது, அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஏற்பட்ட ஒரு கொடுமை. அவங்க தசாபுத்தி அந்தரத்தை போட்டு நான் சொல்றேன், விசித்திரமான வினோதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீர்கள்.
துலாம் லக்கணத்திற்கு கடக ராசிக்குன்னு சொல்லும் பொழுது என்னுடைய அந்த திசாபுத்தி அந்தரம் என்ன எதை இண்டிகேட் பண்ணுதோ அதே சம்பவம் அவங்களுக்கு நடக்குது. நான் சொல்றதும் சரியா இருக்கு. அவங்க உடனே வந்துட்டு இதுல இருந்து எப்படியா வெளில வர்றது, அதுக்கு அவ்வளோ நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணேன். பெயர் சொல்ல மாட்டேன், ராசியை தான் சொல்லுவேன், புரியுதா? அதனால நிறைய பேர் வந்து பாருங்க, அந்த கடக லக்கணம் நம்பிய அனைவரும் எனக்கு துரோகம். அந்த பெண்மணி அப்படித்தான் முழுக்க முழுக்க நம்பினாங்க. அவங்க நம்பின உடனே என்ன ஆகிறாங்க, அவங்கள பத்தி இவங்க பலவீனமான ஒரு கணக்கை ஏற்படுத்திக்கிட்டு கடகம் இப்படிதான் இருக்குன்னு சொல்லி அவங்க துலாம் லக்கணம் தெரியல அவங்களுக்கு. துலாம் லக்கணம் வெகுண்டு எழுந்ததுன்னா என்ன ஆகும் தெரியுமா? கரெக்டா நடுமண்டையிலே போடும். ஏன்னா பூமத்திய ரேகையில சென்டர் பாயிண்ட்ல இருக்கு துலாம். இப்படி ஒரு ராசிக்கு இப்ப பனி பனிரெண்டு லக்கணமும் எப்படி இருக்கும்னு விரைவில் வீடியோ வீடியோ போடுறேன். அதுலதான் ராசிகள்ல மாற்றங்கள்லாம் வருது. அதுதான் உதயன் ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ சார்னு அனுப்பியிருக்கிறார். பாலசுப்ரமணியம், அன்பு செலுத்துவதும் ஆதரிப்பதும் கடக ராசியின் கர்மா என்று விதிக்கப்பட்டுள்ளது என்றால் அதை எப்படி நிராகரிக்க முடியும்? சிங்கப்பூர்ல ஒருத்தர் அப்படிதான் சொன்னாரு. நான் சொன்ன தனுசு ராசி ஐயா, நீங்க எல்லாமே கொடுத்து கடைசில உண்மையா ஐயா, அது எனக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கியா, எனக்கு ஒரு சுகமான அனுபவமா இருக்குங்கிறாரு. அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நாங்க இதான் கர்மான்னாக்கா அதை நம்ம என்ன செய்ய முடியும்? அவர் சொந்தக்காரன் எல்லாருக்கும் பணத்தை கொடுத்துட்டு யாருமே திருப்பி கொடுக்கல, அது பரவாயில்ல, அது ஒரு கர்மான்ட்டு போயிட்டாரு தனுசு. அந்த மாதிரி நீங்களும் சொல்றீங்க, இது உங்களுடைய விருப்பம், அதை நாம தலையிடுறதில்லை. ஆனால் என்னை பொறுத்தவரை வெள்ளம் வருமுன் அணை கட்டுவோம், கள்ளர் வருமுன் எச்சரிக்கையாக இருப்போம், ஆத்தில் போட்டாலும் அளந்து போடுவோம், அஷ்டம சனி அஷ்டம சனியில் நமக்கு பட்ட அனுபவங்களே போதும். இதை தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். சரியா சார்? எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போதான் உங்க வீடியோ பார்த்தேன், உங்க தகவலை கூட எல்லாம் போனதுக்கு அப்புறம் தான் சார் தெளிவாக தெரியுது. இது ஒரு மாறாத விதி. இந்த சம்பவம் நடக்கும் என்று இருக்கக்கூடிய விதி. மாறும் விதி என்பது ஒன்று இருக்கு, மாற்றப்படும் விதி என்பது நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு அதன் பிறகு கண்டும் காணாமல் இந்த இதை அந்த சமுதாயத்துல கடந்து போய்கிட்டே இருக்கணும். சரிங்களா? சுமூகமாக கடந்து செல்லுங்கள் அப்படின்னு மகரத்துக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ரொம்ப ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கக்கூடாது அவங்களுக்கு. அது உங்களுக்கு நீங்களா போய் தலையிட்டு போய் ஹெல்ப் பண்ணி மாட்டிக்க கூடாது. இப்போது கூட திரும்ப திரும்ப ஏமாறுகிறேன் பார்த்தீங்களா? கடகம் பூராவும் இப்படிதான் கமெண்ட்களை பார்த்து மூச்சு விட்டேன். மிக மிக சிறப்பா சொன்னீங்க, நன்றி நன்றிங்கிறாங்க சீதாராமன். முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய அட்வைஸ் எதுவுமே நாம இந்த உலகத்துல பாத்திரம் அறிந்து பிச்சை இடணும். அவனுடைய கேரக்டரு அவனுடைய இது தேவை அறிந்து உதவி செஞ்சு பழகுங்க. சும்மா போய் பண்ணி மாட்டிக்காதீங்க. ரிதன்யா, நான் கடகம் பூசம், நீங்கள் சொல்வது நூறு சதவீதம் உண்மை. ஆனால் நான் இப்போது ரொம்ப மாறி வருகிறேன். ஆனால் துரோகம் செய்தவர்களை நினைத்து கொண்டே அதிலிருந்து வெளியே வராமல் மனதிற்குள் குழம்பிக்கிறேன். மன நிம்மதி இல்லை, மன அழுத்தம் அதிகம். இதுக்கு என்ன காரணம்னா, நீங்க முதல்ல சொன்னது ஒண்ணு கரெக்டு ரிதன்யா. நான் இப்பொழுது ரொம்ப மாறி வருகிறேன்னு சொன்னீங்க இல்லையா?
மாற்றம் என்பதில் மாற்றம் இல்லை. இப்ப என்னுடைய வீடியோ வெற்றி பெறுகிறது உங்களுக்கு மூலமாக. நீங்க மாத்திக்கங்க, புரியுதா? மனசை கல்லாக்கிட்டு ஒருத்தர் என்ன செய்றார், தர்பார் ஒரு படம் நினைக்கிறேன், அவரு ரஜினிகாந்த் அவர்கள் தன்னுடைய மகன் செய்ததும் தவறு தவறு தான். கடைசியில் என்ன பண்றாரு, டப் திரும்பி பார்க்காம போயிட்டு இருக்காரு. இதுல இருந்து இந்த கதையில என்ன தெரிஞ்சுக்கணும், ஒரு நேர்மையாளருக்கு பிறந்த மகன் தவறான அணுகுமுறையினால் செயல்பாடுகளினால் தகப்பனுக்கு எதிர்ப்பா செய்யும்போது அப்படிப்பட்டால் நம்ம இருக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு நினைக்கிறார். இதே கடகமா இருந்தா என்ன செய்யும், ஓடி போய் அவனை கட்டி பிடிச்சிட்டு என்னை என்ன வேணாலும் பண்ணிக்க தம்பி, நீ சொல்றதை நான் கேட்கிறேன், இல்லையே உன் கையாலேயே வேணாலும் எனக்கு கொன்னுடு, நான் நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன். அப்ப என்ன ஆயிடுது எதிராளிகளுக்கு? அதுதான் இந்த இரக்க உணர்வே உங்களுடைய செயல்பாடுகளை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தவறான அணுகுமுறையில் இருந்த பிள்ளையாக இருந்தாலும் அவனுக்கு செல்லம் கொடுத்து நீங்க ஏமாந்து போறீங்க. அதுதான் அதுங்க மனது மன நிம்மதி இல்லை. இந்த துரோகம் பண்ணவங்களை நினைச்சிட்டு இவங்க என்ன செய்யறாங்க, அதுல இருந்து வெளில வர முடியல. ஏன்? சந்திரன் ஆதிபத்தியம். கடகராசிக்கு சந்திரன் ஆதிபத்தியத்தில் பிறந்தவர் அழும் தன்மை, தாய், அன்புள்ளம், அன்பு, அமிர்தம், சந்திரன், நிலா, எப்படி இருக்குதுலாம் கூலா இருக்கும். அதனால நீங்க ஹாட்டா உள்ள பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாது. உடனே அழுதுடுறீங்க, மன உளைச்சலுக்கு ஆளாகிறீங்க, டிப்ரெஷன் ஆகுறீங்க. மாத்திக்கோங்க. அஷ்டம சனி கோமணத்தை கூட விட்டு வைக்கவில்லை ஐயா. இவருக்கு தசா புத்தி அந்தரம் எல்லாமே கெட்டிருந்திருக்கும். ரெண்டாவது, இவர் தான் செய்வதை நியாயப்படுத்தி செய்து மாட்டிக்குவார். கடைசியில இப்பொழுது கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் கமெண்ட்ஸ் இந்த மாதிரி போடுறார். ராஜா ராஜாங்கிற பேர் உள்ளவங்க எப்போதுமே யாருக்காகவும் பயப்படுறதோ அஞ்சுறதோ கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, செய்யறதை செஞ்சுவிட்டு கடைசியில போற கோமணத்தை கூட உருவிட்டு போயிட்டான்னு அதை அழகா தெளிவா சொல்றாரு. அவங்களாவது வந்து ரிதன்யா கூட நான் மாத்திக்கிறேங்கிறாங்க. இவர் மாத்த மாத்திக்கிறத பத்தி கூட போடவே இல்லையே. அதனால மாற்றம் என்பதில் மாற்றம் இல்லை. இது புத்தன் வாக்கு, சரிங்களா? அழகு பொம்மை, என்ன நடந்தாலும் பரவாயில்லை சார், ஏமாத்துறது தான் தப்பு, ஏமாந்து போறதுல தப்பே இல்லையே சார். எப்படி பாத்தீங்களா? வாங்க, உங்களை மாதிரி உள்ளவங்க தான் சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்பதற்கு இங்க வந்து துரோகிகள், அதே மாதிரி சூழ்ச்சிக்காரர்கள், வஞ்சகம் நிறைந்த மனிதர்கள், கபடதாரிகள், வேடதாரிகள் காத்திருக்கிறார்கள் கலியுகத்திலே. ஆக இவர் பார்த்தீங்களா அழகு பொம்மை, என்ன நடந்தாலும் பரவாயில்ல சார், ஏமாத்துறதுதான் தப்பு, ஏமாந்து போறதுல தப்பே இல்லை சார். அஷ்டமசனி எவ்வளோ உண்மையையும் அதே மாதிரி கடவுளும் உண்மை சார். ஸோ எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் கடவுள் பார்த்துக்குவார் சார், நாங்கள் கண்டிப்பாக நல்லா இருப்போம் சார். அந்த ஒரு வார்த்தை நான் பாராட்டுறேன். நாம கண்டிப்பா நல்லா இருப்போம். தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும் தர்மம் மீண்டும் வெல்லும்.
புரியுதா? அதுக்காக நம்ம எப்போதும் திரும்ப திரும்ப ஒரு அவேர்னஸ், விழிப்புணர்வு. புரியுதா? பாக்கெட்ல இருக்கிறத அப்படியே அள்ளி கொடுக்கறத விட உன்னுடைய தேவை என்ன அப்படின்னு கேட்டு அளவா கொடுத்து அவனை செக் பண்ணி பார்க்கறது தான் நிகழ்ச்சியுடைய நோக்கம். கடகராசி சிம்ம லக்கணம் எப்படி சார்? அது என்ன வீடியோ போடல, கொஞ்ச நாள்ல பன்னெண்டு லக்கணமாக இருந்து நீங்க சந்திரன் கடகராசியா இருந்தா எப்படி இருப்பீங்கன்னு போடுறேன். ஹம்சி மாலன், ஹம்சி மாலன் இவங்க நாங்க எதுனா எத்தனை தடவை ஏமாந்தாலும் எங்களை ஏமாத்தி ஏமாத்தினாலும் இந்த பொறப்பு என்ன கொடுக்கறதுக்கு தான். So it is okay, we can we can not change because it is by birth. இவர் முடிவுக்கு வந்துட்டார், நான் வந்து ஏமாந்து போறதுக்குன்னே பிறந்தவன், அதனால அதை பற்றி நான் don't care, கவலைப்பட மாட்டேன். பட் நான் வந்து இது இந்த பிறவியினுடைய அமைப்பே இப்படி தானே, என்னால் எப்படி மாற்ற முடியுங்கிறார். ரைட், இது அவருடைய தாட்ஸ். இப்போ கடகம் என்பது ஒரு கடக லக்கணமாக இருந்தாலும் ராசியாக இருந்தாலும் ஒரு செயல் செய்தால் அதனுடைய பின் விளைவுகள் என்ன என்று யோசிக்காமலே இறங்கிடும். இந்த நிகழ்ச்சி என்னன்னா, முடிந்தவரை வருங்கால சந்ததிகள் உங்களுடைய கமெண்ட்ஸை பார்த்துவிட்டு ஏன் இப்படி இருக்க வேண்டும் என்று மாறினாலே, ஒரு ஜீவன் மாறினாலே அது ஓராயிரம் ஜீவனுக்கு சமம். நாம் கற்ற கல்வியை கற்ற பின் உங்கள் கற்பிப்பதில் நான் வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். சரியா? ரைட், பார்த்துக்கோங்க. இவங்க பாரு, அடுத்தது ராஜராஜேஸ்வரி. இவ்வளோ நாளாக எனக்கு எனக்கு மட்டும்தான் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு நினைச்சு ரொம்ப கஷ்டப்பட்டேன். பட் இந்த கமெண்ட்ஸ் பார்க்கும்போது தான் என் மனசுல ரொம்ப ஆறுதலாக இருக்கு. நம்மள மாதிரியும் இருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். எவ்வளவோ பார்த்துட்டோம், இதுக்கு மேலேயும் மீண்டும் வந்துருவோம் ஹோப். அதாவது உங்க ராசியினுடைய நாடியை பிடிச்சு ஒவ்வொரு ஜோதிடர்களுக்குள்ளாரையும் ஒவ்வொரு தனித்தன்மை இருக்கும், ஒரு திறமையை ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்க. அதில் நான் ராசிகளின் குணங்களை ஆய்வு செஞ்சேன். பன்னெண்டு ராசிக்காரங்கள்ட்ட ஒரு கிஃப்ட்டு கிடைக்குது. அந்த கிஃப்ட்டு வந்து ஒரு மாலை கொடுக்குறாங்க, சந்தன மாலை. அந்த மேச ராசியாக இருந்தால் அந்த சந்தன மாலையை வாங்கி இப்படி இப்படி பார்க்கும். பக்கத்தில் யாராவது இருந்தால் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு வந்துடும். ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஒரு ரிஷப ராசியாக இருந்ததுன்னா அந்த மாலையை என்ன செய்யும், டப்புன்னு மடித்து வச்சிருக்கோம். அதை யாராவது ஒரு ஆள் தூக்கிட்டு போட்டானா கூட அதை பற்றி கவலைப்படாது. ஒரு மிதுன ராசியாக இருந்தால் அந்த மாலையை அலங்கரித்து பார்க்கும். இப்படிலாம் சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி ஒவ்வொருங்களுடைய குணங்கள் இருக்கு இல்லையா, இந்த குணங்கள் வந்து கண்டிப்பாக ஒரே மாதிரி தான் இருக்கு. அதனால நீங்க வந்து மனசை தேத்திக்கிட்டீங்க கடகத்துக்கு. தயவுசெய்து இந்த வீடியோ நோக்கமே நீங்கள் மாற வேண்டும், முடிந்தவரை உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும்ங்கிறது தான். என் கணவர் கடகராசி, யாரு? தாமு.
நான் மீனம், அவர் தாயார் சொல்வதுதான் வேதம், சந்தோஷம் சுவாசம் என்று என்பர். உதாரணம், ரெண்டு இட்லி சாப்பிட சொன்னால் அதைத்தான் மம்மி ரெண்டு இட்லி தான் சாப்பிட சொன்னார். அப்படிப்பட்டவர் மனைவியிடம் அன்பு காட்ட தெரியவில்லை, பாசம் காட்ட தெரியவில்லை. இந்த நிலை எப்படி மாறும்? இருவரும் அவருடைய தாயாரின் புத்தியால் பிரிந்து இருக்கிறோம். பாத்தீங்களா? ஒரு தாய் பேச்சை தாரம் வரும் வரை கேட்கலாம். ஒரு தாரம் வந்த பிறகு தாரத்தை மறு உருவமாக தன் தாய் போன்று பார்க்க வேண்டும். அப்ப தாயும் மனைவியும் இரண்டு கண்களாக பார்த்தால் இந்த பிரச்சனை இல்லை. அம்மா ரெண்டு இட்லி தான் சாப்பிட சொல்றாங்கன்னு அதுதான் அப்படிதான் சாப்பிடுவேன்னு இவர் சொன்னாருன்னா இவருக்குன்னு இண்டிவிஜுவாலிட்டி எதுவுமே இல்லையே. அப்ப அம்மா போன பிறகு என்ன செய்வாங்க? அதனால எதுவும் மாறக்கூடியது. This too will pass away. இது பிரிவினை வரைக்கும் கொண்டு போய் விட்டுருக்கு. நீங்க தயவுசெய்து உங்க ரெண்டு பேருடைய டேட் ஆஃப் பர்த், டைம் எல்லாம் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இது ஏன் எப்பொழுது மாறுங்கிறது பார்த்துங்க. அஷ்டம சனி ஒரு ரீசன், அது முடிய போகுது. இதுக்கப்புறம் உங்களுக்கு வாழ்க்கையில எப்படியெல்லாம் வரணும்னு நான் சனி பயிற்சி வீடியோ போட போறேன், அது அவசியம் பாருங்க. கடகராசி சிம்ம லக்கணம் எப்படி, பொதுவான பலன்கள் இதெல்லாம். Thank you sir. Harini Mohammed Mohammed Ghouse, இவர் என்னுடைய கிளைண்டாக இருப்பார்னு நினைக்கிறேன். ஓகே, கவுஸ் வந்து கடகமா. பூச நட்சத்திரம் புசு புசு என்று பூசி விட்டது. அருமையான உத்தியோகம் போச்சு, உடல்நிலை வீணா போச்சு, வந்திருந்த பேங்க் பேலன்ஸும் போச்சு, மனசுல இருந்த நிம்மதியும் போச்சு, வாழ்க்கையே வேண்டாம் என்ற நிலை வந்துருச்சு. இவ்வளவு தூரம்லாம் போக வேண்டாம் கவுஸ், எல்லாரும் கடந்து வந்தவங்க தான். நாங்களும் ஏழரை சனியெல்லாம் கடந்து வந்தோம் நின்றுட்டு இருக்கோம். பூச நட்சத்திரம் தான் புசு புசுன்னு போகணும் இல்லை, அது ஆயில்லையும் அதை விட இன்னும் வேகமாக போகும். புரியுதா? புனர்பூசம் அதே மாதிரி உதவி செஞ்சே போகும். இல்லை நிறைய இருக்கு. இது இந்த ரெண்டரை வருஷம் நமக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு. நான் போன வருஷம் இரண்டரை ஆண்டுகளுக்கு முன்பு அஷ்டம சனி என்னதான் செய்யும்னு கடகராசிக்கு போட்டிருந்த வீடியோ போய் பாருங்க. உங்களுக்கு அது இப்போதைக்கு அது அப்போ பார்த்துருந்தா எப்படி இருக்குன்னு நினைப்பீங்க. அப்போ பார்க்கறது தான் மாறாத விதி என்றால் பார்க்க முடியாது, மாறும் விதி என்றால் பார்த்திருப்பீர்கள், மாற்றப்படும் விதி என்றால் டேக் டைவர்ஸன் எடுத்திருப்பீர்கள். ஆக இந்த மாதிரி கமெண்ட்ஸ் போட வேண்டியது இல்லையே, இந்த சூழ்நிலை வந்திருக்காது. ஆனால் உள்ளுணர்வு சொன்னது எல்லாம் ஒரு நேரம் வரும்போது மாற்றம் வரும். எல்லாரும் சொல்கிறார்கள் நேரம் வந்து விட்டது, மாற்றம் வரப்போகிறது என்று. பார்ப்போம், எது வந்தாலும் சந்திக்க நான் தயார். அதாவதுங்க, நீங்க எந்த விதமான மாற்றமும் நீங்க உங்கள்கிட்ட இருந்து வரணும், அடுத்தவங்க சொல்லக்கூடாது.
உங்களிடமிருந்து நடந்த சம்பவங்களை அசை போடுங்கள். கடந்த கால நிலைகள் கடந்ததாக இருக்கட்டும். வருங்காலத்தை உங்கள் வசமாக்க வேண்டுமேயானால் நீங்கள் ஒரு புதிய விதியை செய்ய வேண்டும். கடந்த காலத்தை உங்களுடைய தலை விதியை நினைத்து கொண்டு பல நேயர்கள் இது என்னுடைய கர்மா, இன்னொருத்தர் இது என்னுடைய பிறவி, நான் எல்லாத்தையும் ஏமாறணும்னு தான் இருக்கேன், நான் யாரையும் ஏமாத்தலை, நியாயப்படுத்தாதீங்க. சிஸ்டமேட்டிக். ஒரு பஸ்ஸில் ஏறினா சும்மா ஓசியில் ஏறுவீங்களா? அதுக்கு உண்டான டிக்கெட்டை வாங்கிட்டு தானே ஏறுறீங்க. ஓசி பஸ்ஸில் போகிறது வேற, அது மாட்டினா அவமானம். ஆக எப்போ நம்ம வந்து கட் அண்ட் ரைட்டாக கரெக்டாக போங்கங்கிறது தான் என்னுடைய பதில். கவிதா ரியல் உண்மை போட்டிருக்கிறாங்க. கணேசன் நல்லதே செய்து மற்றவர்களுக்கு நன்மை செய்து அவர்களே நம் மீது அபாண்டமான பழி சுமத்தி அவர்கள் ஆதாயம் அடைந்து நம்மளை விரட்டி விட்டதே உண்மை. ஏதோ நம்மளால் அவர்கள் நன்மை அடைவது சந்தோஷம். இவங்க பார்த்தீங்களா, பரவாயில்ல, நீ என்னால் ஏமாத்திட்டு போன, ஆனால் என்னால் நூறுரூவா ஏமாந்து நான் ஏமாந்துட்டேன், அந்த நூறுரூவாயில நீ நல்லா இருந்த இல்லையா, அது ஒரு எனக்கு ஒரு நல்லதாக தெரியுது. எவ்வளோ ஒரு தாய் அன்பு இருக்கு. அதான் கடகலக்கணம் கடகராசி. தான் வாழும் காலத்தில் யாருடைய காசையும் ஆட்டையப்படாமல், அதாவது ஏமாற்றாமல், யாருடைய பணத்திலையும் குளிர் காயாமல், முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடியவர்கள் தான் கடகராசி கடக லக்கணமே தவிர யாரையும் ஏமாற்றி பிழைப்பவர்கள் அல்ல. இவங்க பதிவுல அது நல்லா தெரியுது. ராம்குமார், ரமேஷ்குமார் ஐயா, சுக்கிரன் கேது இணைவு நவாம்சத்தில் உள்ளது, ஆனால் ராசி கட்டத்தில் இல்லை எனில் இந்த இணைவு பாதிப்பு இருக்குமா? அப்படி இல்லை சாமி, ராசி கட்டம்தான் பலன்களை தீர்மானிக்கும், நிர்ணயிக்கும். ராசி கட்டத்தில் உள்ள கோள்கள் எந்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணதுன்னு பார்க்கறதுக்காக, அது எந்த மாதிரியான தன்மையை பிரதிபலிக்கிறது என்பதற்காக நவாம்ச கட்டத்தை இணைத்தார்கள். அது உண்மையிலே நட்சத்திர சாரம் பார்ப்பதற்கான ஒழிய பலன்களை அதை வச்சு தீர்மானிக்க கூடாது. ஷீலா, எஸ் சார், ஹெல்ப் பண்ண எனக்கு கெட்டது நினைக்கிறாங்க, பட் இருந்தாலும் என்னால் அந்த ஹெல்ப் மைண்டை மாற்றிக்க முடியல. மாற்றம் என்பதில் மாற்றம் இல்லை என்று நான் சொல்வேன், அவ்வளோதான். நீங்கள் மாற்றி தான் ஆகணும்னு நான் உங்களை கம்பல் பண்ண முடியாது. மாற்றிக்காதீங்கன்னு யாரும் சொல்ல முடியாது. ஒருத்தவங்க வந்து சிகரெட் பிடிக்கலாமா வேண்டாமான்னு கேட்டால் ஜோசியர் என்ன செய்வார், டாக்டர் என்ன செய்வார்? பிடிக்காதீங்கன்னு தான் சொல்லுவார். இல்லை நான் அப்படிதான் பிடிப்பேன் அப்படின்னா டாக்டர் பக்கம் போகக்கூடாது. உங்களுடைய மைண்டில் என்ன படுதோ அதை நீங்கள் செஞ்சுக்கணும், சரிங்களா? இருபது பர் இரநூறு percent Missus eight five one three one அந்த இப்போ இதிலிருந்து ஐடியிலிருந்து டுவெண்ட்டி இருநூறு பர்சன்ட் உண்மைதான். அதீத நம்பிக்கை துரோகத்தை அனுபவித்தேன். ஆறு மாதத்திற்கு முன் தான் தெரிந்தது. தினமும் மனதில் அழுகைதான். இது கூட அழுகையுடன் டைப் டைப் செய்கிறேன். மாற்றம் என்பதில் மாற்றம் இல்லை. நானும்னு ஒருத்தங்க அதுக்கு கீழே சப் டைட்டில் ஒன்று போட்டிருக்காங்க, ரிதன்யா. அதாவதுங்க ரிதன்யா இதுக்கு முன்னாடி போட்டிருந்தாங்க, அதை கீழே போட்டிருக்காங்க. அதை அப்படி எடுத்துக்காதீங்க. என்னை பொறுத்தவரை இந்த உலகம் ரொம்ப பெருசு.
நம்ம எப்படி வாழ்றோம், ஒரு சிலர் வந்து கிணற்று தவக்களை மாதிரி வாழ்றோம். கிணத்து தவளைக்கு அதுதான் சமுத்திரம், புரியுதுங்களா? அதை தூக்கி வெளியில விடணும்னு பார்க்குறேன் நான். என்னுடைய காலத்துல இந்த ஜோதிடத்தை வளர்ப்பதற்கு இது தவிர வேற வழி இல்லை. மாறுங்கள். ஒரு ஒரே ராசியில ஏழு வகையான மனிதர்கள் இருக்கிறாங்க கைரேகை சாஸ்திரத்துல. கமுக்கமானவர்கள், கபடதாரிகள், கணக்கானவர்கள், இப்படியெல்லாம் நிறைய இருக்காங்க. அதனால தயவுசெய்து முடிஞ்ச வரைக்கும் ராஜயோகத்துல சொல்றாங்களே பிறவி குணத்தை மாத்தலாம்னு, ஹோமியோபதி மருந்து சொல்லுதே அந்த நோயை வேரோட எடுக்கலாம்னு. மேலோட்டமாக வலிக்கு மாத்திரை சாப்பிட்றது அலோபதி, ஹோமியோபதி முல்லை முள்ளாலே எடுத்துடணுங்குது. அது நான் அதெல்லாம் ஃபாலோ பண்றேன். உங்களை எப்படியாவது டேக் டைவர்சன் டியூன் பண்ணணும், ஃபைன் டியூன், அதுதான் என்னுடைய நோக்கம். வாங்க ஒரு நாள் நேரில் சந்திப்போம். நீங்க சொல்வது உண்மைதான் ஐயா. Sumathi Rajaji, thank you sir, thank you. Rose Varadhan sir, எல்லாம் நடந்ததுக்கு அப்புறம்தான் உங்கள் வீடியோவை பார்த்தேன். Let me know about the future aspect sir. Malini, வாங்க, உங்களுடைய ஜாதகத்தெல்லாம் நான் ஒரு நாள் பார்த்து சொல்கிறேன். நான் தனித்தனியாக எல்லாரையும் வாங்க வாங்க என்கிட்ட ஜாதகம் பாருங்க வாங்க வாங்க எல்லாம் சொல்லி பழக்கம் இல்லை. யாருக்கு கர்மா, அதாவது நம்ம சந்திக்கணும்னு விதி இருக்கோ சந்திப்போம். ரிஷபராசி கமெண்ட்ஸை பார்த்துட்டு எத்தனை பேர் ஒரே நாளில் ஒம்பது அப்பாயின்மெண்ட், எல்லாமே ரிஷபம், எல்லாமே கடந்த ரெண்டரை வருஷம் கர்ம சனியில் அடிபட்டு தொழில் வகையில் பிரச்சனை எல்லாம் எடுத்து சொல்லி அழகாக ஒரு பேட்டர்னை போட்டு கொடுத்து இதை இதை செய்யுங்க, இப்போ ஒரு ரூட்டு கிடைச்சிருச்சுன்னு ரிஷபம் வேகமாக போயிட்டு இருக்கு. சரிங்களா? அது மாதிரி கடகத்துக்கு பண்ணித்தரேன். ஒர்க்கு போச்சு, husband separated, filled divorce, health issues, என் பேரண்ட்ஸோட ப்ராப்ளம், யாரும் இல்லை, இல்லை டைவர்ஸ் வேணும்னு சேர்ந்து வாழணும்னு பேசினேன், அதுக்கும் இல்லை, ரெண்டு குழந்தைங்க. அலிஷா, நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் எடுங்க, நான் உங்களுக்கு ஒரு தகப்பனாக இருந்து ஒரு நல்ல வழியை காட்டுறேன். அலிஷா, இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்ப்பீங்களான்னு எனக்கு தெரியல. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொண்டாந்து காட்டணும்னு இருந்ததுன்னா அது விதி, இதை பார்ப்பீங்க. எதுவும் நீங்கள் வந்து உணர்ச்சி வசப்பட்டு கடந்த ரெண்டரை வருஷம் எடுத்த முடிவுகளில் தயவுசெய்து மாறும் விதி என்று ஒரு அமைப்பு இருக்குமே ஆனால் இந்த குருவை நீங்கள் அந்த ஆன்லைனில் சந்தித்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வாழ்க்கைக்கு நல்ல வழி காட்டுகிறேன். நல் வாழ்த்துக்கள். பயப்படாதீங்க. எது செய்தாலும் கார்த்திகா, எது செய்தாலும் நல்லதே செய்தாலும் இழப்பு, வலி, வேதனை எல்லாம் கடகம்தான் சார். உண்மை, நான் ஒத்துக்கிறேன், எல்லாம் கடகம்தான். பூசம் மிக மோசம், இதுவும் கடந்து போகும் என்று காலச்சக்கரம் சு சுழலுகிறது என்பதே உண்மை நிதர்சனம். எப்போதும் சாதகமே இல்லை. விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து விக்கி போய்தான் உள்ளோம். என் உழைப்பு விழலுக்கு தெரிகிறது என்று நூறு சதவீதம் தெரிந்தும் காலத்தின் கட்டாயம் சொந்தங்களுக்கு செய்துவிட்டு வேதனை வலியுடனே ஓடுகிறது. திரும்ப உதவி வேண்டாம், ஒரு மரியாதை மரியாதை கூட நமக்கு இருக்காது. உதவி செய்தும் ஏளனமாகவும் ஏமாளியாகவும் இருப்பது என்ன கொடுமை என்று என் போன்ற கடக ராசியினருக்கே வெளிச்சம். தர்மம் இல்லாத ராசி டூ அண்ட் ஆஃப் ரெண்டரை வருடம் இல்லை, வாழ்க்கை முழுவதும் நம்மை அடிச்சு துவைச்சு தொங்க விட்டுடுச்சு. Total waste. இவ்வளவு பெரிய நீண்ட கட்டுரை, அதுக்கு ஒரு ஆறு ரிப்ளை அவங்களே போட்டிருக்கிறாங்க கீழே. அதுக்கு கீழே சப் ஐயா என் ஜாதகத்தை சொல்ற மாதிரி இருக்குப்பா, நானும் பூசம் கடகன்னு போட்டிருக்கிறார் ஸ்ரீதர். இன்னொருத்தர் செல்வி பாண்டி உண்மை மீ டூன்னு ஒருத்தவங்க. இதெல்லாம் இன்னொருத்தவங்க மீ டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரிந்தும் கஷ்டமான வாழ்க்கை. முடிந்தவரை மாற்றம் என்பதில் மாற்றம் இல்லை. ஒரு ஆசிரியராக ஒரு ஆசானாக இந்த நிகழ்ச்சி, இந்த உங்களுக்கு பத்து நிமிஷம் வீடியோ போட்டேன், இருபது நிமிஷத்துக்கு மேலே கமெண்ட்ஸ் படிக்கிறேன், அவ்வளவு கமெண்ட்ஸ். ஆக தயவு செய்து நாங்கள் தசாபுத்தி அந்தரத்தை விட ராசியினுடைய கொடுமைகளையும் உங்களுடைய பழைய வீடியோக்கெல்லாம் நான் சொல்லியிருக்கேன், கொஞ்சம் பாருங்க. அதெல்லாம் எப்படி இருந்தாலும் சனி ஒரு அடிச்சிட்டு தான் போகும், ஒரு அடி அடிச்சிட்டு தான் போகும்னு பிரபாகரன் சொல்றாரு. அன்பால் கூட பிறந்த அக்கா அண்ணன் நண்பர்கள் எதிரிதான்னு கால் பண்ணுங்க சார் அப்படிங்கிறாங்க. ஜாதகம் பார்ப்பீர்களா? அதாம்மா என்னுடைய தொழில். யார் அது? சொர்ணம். நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க கீழே உள்ள நம்பருக்கு. ஆயிரம் சதவீதம் உண்மை ஐயா. அருண் பிரசாத். அவ்வளவு அவமானங்கள், கஷ்டம், நம்பிக்கை துரோகம், வலி, வேதனை, எதுக்கு இந்த வாழ்க்கை இன்னும் இருக்கு? நல்லதா நல்ல நல்லது பண்ண போய் எப்போது என் ஒரு வயது குழந்தை பிறந்தும் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, அஷ்டம சனி எது உங்களுடைய அவசர புத்தியினால் இலகிய மனதினால் எப்படி ஏன் இந்த கஷ்டங்களை நீங்கள் அனுபவித்தீர்கள், அதற்கு என்ன காரணம் என்பதை சுட்டிக்காட்டிய வாத்தியாராக ஏன் அந்த சனியை எடுத்துக்கொள்ளக்கூடாது? நான் அப்படிதான், எனக்கு தொண்டையில பேச முடியல, ஏழரை நாட்டு சனியில வெறே சனி ஆக அங்க வருது அப்படின்னா அது ஏன் வந்தது? காலம் காலமாக பேசிக்கொண்டே இருந்ததால். இனி பேச்சில் கவனம் தேவை, அல்லது அளவா பேசுங்க, அல்லது நாலு வார்த்தை சொல்லுங்கன்னு சனி சொல்லுது. என்னால இருக்க முடியல, உங்களோட நிறைய நேரம் பேசினாதான் உங்களுடைய மைண்டை கழுவ முடியும்னா நான் பேசிதானே ஆகணும், அதை நியாயப்படுத்திக்கிறேன். அந்த மாதிரி நீங்களும் செஞ்சு ஏமாந்து போனதெல்லாம் நியாயப்படுத்தி வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. எல்லாரும் இருந்து யாரும் இல்லை, உதவி செஞ்சு அதனால கஷ்டம் மட்டுமே அப்படின்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நன்றி சார். வணக்கம் ஐயா. ஜாதகம் ஜாதக கேள்வி பதில் நிகழ்ச்சியில போடுறேன். பாடலூர், திருச்சி பக்கத்துல பாடலூர்னு ஹேமாநாதன் அனுப்பி விடுறேன். முருகன், நான் நல்லது செஞ்சு கெட்ட பேரு வாங்குறது நாங்க தான் சார், நன்றி உண்மை. அடுத்தது வாழ்க வளமுடன் நன்றி ஐயான்னு போட்டிருக்கிறாரு. அதுக்கப்புறம் வெரி ட்ரூ வேர்ட் சார், அன்புக்காக. ஆமா, அன்புக்காக நீங்கள் கரெக்டு உதவி செய்து நட்டம். சனி பகவான் is good teacher. இவர் உமாபதி சொல்றதா கரெக்ட். இதை தான் நான் சொன்னேன்.
கடவுள் அவர் வந்து நீதிமான் அப்படிலாம் நான் சொல்ல, குட் டீச்சர், நல்ல வாத்தியார் உங்களுக்கு பாடம் எடுத்திருக்கிறார், மாத்திக்கோங்க. ரைட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நீண்டு கொண்டே செல்லக்கூடிய இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில பார்ட் ஒன்னா இதை போட்டுட்டு பார்ட் டூவில் பார்க்கலாம். உமாபதியிலிருந்து பார்ட் டூ, இது பார்ட் ஒன், உமாபதியிலிருந்து அடுத்தது பார்ட் டூ Comments Answer பார்ப்போம். இன்னொரு நிகழ்ச்சியில நம்ம சந்திக்கிறோம். இந்த ப்ரோக்ராம் முடியும் போது என்ன சொல்றேன், உங்களுடைய பதிவுகளை பார்க்கும் பொழுது உங்களுடைய கமெண்ட்ஸ் நிறைய பேர் நீங்க வாழ்க்கையில இப்படியே ஏமாந்துட்டு நியாயப்படுத்தி வாழ்ந்துட்டு இது சரின்ட்டு போறீங்க இல்லையா, தவறு. இனி தயவு செய்து உங்களுக்கு ஒரு பேட்டர்ன் போட்டு தரேன், அது முடியுமா, உங்களால மாற்ற முடியுமான்னு பாருங்க. மிக தெளிவாக உங்களுடைய financial status, relation relationship status, அதே மாதிரி பிஸ்னஸ் ஸ்டேட்டஸ், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் ஹெல்த் ஸ்டேட்டஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இமேஜ் ஸ்டேட்டஸ், இந்த அஞ்சுக்கும் உங்கள் ஜாதகத்தை பார்த்து பதில் சொல்கிறேன். முடிந்தவர்கள் தேவையானவர்கள் இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக தயவுசெய்து கமெண்ட்ஸ் டூ இதில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.